بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يغفر للشهيد كل ذنب إلا الدين، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் சத்திய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவுகளை விட்டும், கடன் தொல்லைகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வா அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, சமகால உலகத்திலே வாழக்கூடிய பெரும்பாலான மனிதர்களில் இன்றைக்கு ஒரு விஷயத்தோடு தொடர்பில் இருக்கின்றோம் என்று சொன்னால் அது கடன் என்ற ஒன்றை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட மனிதர்களில் நிறைய பேர் இந்த கடனோடு தொடர்புடையவர்களாக இருக்கின்றார்கள். யாராவது ஒருவர் இறைவனின் கிருபையால் எனக்கு எந்த கடனும் இல்லை என்று சொன்னால் அவரை ஏறெடுத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைய உலகத்திலே ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கு. பொதுவாக எனக்கு எந்த கடனும் இல்லைங்க, நான் அல்லாஹ்வுடைய கிருபையால் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னால் உண்மையிலே அவரை ஏறெடுத்து பார்க்கின்றார்கள், பாராட்டுகின்றார்கள். இப்படியாக பல சிக்கல்களையும் சிரமங்களையும் உள்ளடக்கிய இந்த கடன்களால் பலவிதமான பிரச்சனைகளை, சோதனைகளை, தலை குனிவுகளை எந்த அளவிற்கு என்று சொன்னால் மனிதன் தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய, குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த கடனுடைய நிலை ஒரு மனிதனை கொண்டு செல்கின்றது. இப்படிப்பட்ட சவால்கள் நிறைந்த உள்ளடக்கிய இந்த கடன்களை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழியும் என்ன என்பதை அலசி ஆராய்வதே இந்த ஜும்மாவுடைய உரையினுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. கடன், பொதுவாக கடன் என்று சொன்னாலே அது ஒரு பாரதூரமான விஷயம்தான், ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மக்ரமி போன்ற துஆக்களை, யா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து பாவங்களை நீ மன்னிப்பாயாக, எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, கடன்களை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன், கடனை விட்டும் பாவங்களை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற பிரார்த்தனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஏன் என்று சொன்னால் அந்த அளவிற்கு கடனை விட்டு நாம் ஒவ்வொருவரும் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக இன்றைய சமகாலத்துடைய நிலை நாம் பார்க்கின்றோம். இதற்குத்தான் கடன் வாங்குகின்றோம் என்று இல்லாமல் எதற்கெடுத்தாலும் நோக்கமே இல்லாமல் கடன்களை வாங்கி வாங்கி குவிக்கக்கூடிய, வாழ்க்கை முழுவதும் கடனாளியாகவே வாழ வேண்டும், கடனாளியாகவே மரணிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை இன்றைய தற்கால சமகால வாழ்வியல் முறைகள் என்ன செய்யுதுன்னா இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கு. இல்லை என்று சொன்னால் நாம் அந்த கடனை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும், அதிலிருந்து வெளிவரக்கூடிய வழிகளை நாம் கையாள வேண்டும் என்பதையே இஸ்லாம் நமக்கு மீண்டும் மீண்டும் என்ன செய்துங்க சொல்லிக் கொடுக்கின்றது. இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. பொதுவாக கடன் என்று சொன்னால் ஒரு காலத்திலே பயப்படுவார்கள், அச்சப்படுவார்கள். நான் மௌத்தாகும் பொழுது கடன் இல்லாமல் மௌத்தாக வேண்டும் என்ற அந்த வார்த்தையை ஒவ்வொருவரும் வாயால் சொல்லுவார்கள்.
எதையாவது சிறு சிறு கடன் இருந்தால் கூட என்ன செய்வார்கள்? உடனடியாக நிறைவேற்றி விடுவார்கள். இது ஏன் தெரியுங்களா? இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவிற்கு கடுமை காட்டியிருக்கின்றார்கள். இந்த கடனை விட வேறு எந்த விஷயத்திலும் மிக அதிகமான கடுமை காட்டியதில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு கடன் பற்றிய நிறைய எச்சரிக்கைகளை சொல்லி இருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அதிகமாக கடன்களை பற்றி அல்லாஹ்விடம் பாதுகாப்பு செய்யக்கூடிய தேடக்கூடிய இந்த துஆக்களை அதிகமாக ஓதுகின்றீர்களே, என்ன விஷயம் யா ரசூல்? அதற்கான காரணத்தை கேட்கிறார். யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை அதிகமாக கடனை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக துஆ செய்யக்கூடியவர்களாக நான் பார்க்கின்றேனே, அதற்கான காரணம் என்ற அந்த கேள்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் கடன் பட்டு விட்டால் அவன் சொல்வதெல்லாம் பொய் சொல்லுவான். அவனுடைய நிலைமை, அவன் சொல்வதெல்லாம் பொய்யாக இருக்கும். வாதா கொடுத்தால், வாக்குறுதி கொடுத்தால் அதற்கு அவன் மாற்றம் செய்வான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ நயமா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு மனிதன் கடன் பட்டு விட்டால் அவன் சொல்வதெல்லாம் பொய்யாக இருக்கும், உண்மை பேச முடியாதவனால், வாதா கொடுத்தால் நிறைவேற்ற முடியாது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்பு நபி அவர்கள் நமக்கு கடனுக்கான எச்சரிக்கைகளை மிக அதிகமாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இன்றைக்கு பார்த்தோம் சொன்னா கூவி கூவி அழைக்கின்றார்கள் கடனை பெறுவதற்கு. நம்முடைய போன்களிலே, பார்க்கக்கூடிய இடங்களிலே எங்கு பார்த்தாலும் நீங்கள் கடன் வாங்கிக் கொள்ளுங்கள், லோன் என்ற பெயரிலே வங்கிகள் அழைக்கின்றது, நிதி நிறுவனங்கள் அழைக்கின்றது, கந்து வட்டிக்காரர்கள் என்ன செய்கின்றார்கள், அழைக்கின்றார்கள், வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க, என்னிடத்துல என்ன செய்யாதீங்க, கடனை வாங்கிக் கொள்ளுங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக கூவி கூவி அழைத்து என்ன செய்கின்றார்கள், கடனை கொடுக்கின்றார்கள். அந்த மனிதன் சிக்கலிலே மாட்டிக்கொண்டால், சிரமத்திலே சிக்கிக்கொண்டால் அவருடைய குரல் வலையை பிடிப்பதற்கும் அவர்கள் என்ன செய்யறதில்லைங்க, விடுறதில்லை. எந்த அளவிற்கு அவனை டார்ச்சர் பண்ணி, அவனை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றான்னு சொன்னா, அவன் மானத்திற்கு பயந்து அவன் மட்டுமல்ல குடும்பத்தோடு தற்கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகளை அன்றாட செய்தித்தாள்களை நாம் என்ன செய்யறோங்க, பார்த்து கொண்டுதான் வருகின்றோம்.
இதை பார்க்காதவர் யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் என்ன செய்துங்க, இந்த விஷயம் நடந்து கொண்டே இருக்கின்றது. கடனால் அவன் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றான், அதனால் அவன் மானத்தை இழக்கின்றான், குடும்பத்திலே நிம்மதியை இழக்கின்றான், நிம்மதியான வாழ்க்கை இல்லை. அவனுடன் சேர்ந்து அவனுடைய குழந்தைகளும் என்ன செய்துங்க, பாதிக்கப்படுகின்றான். எவ்வளவு பெரிய விஷயம். எனவே நாம் கடனை வாங்குவதற்கு முன்பாக பல முறை யோசிக்க வேண்டும், இது நம்மால் நிறைவேற்ற முடியுமா முடியாதா என்பதாக. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய எச்சரிக்கைகளையும் பாதுகாப்பையும் தேடி இருக்கின்றார்கள் இந்த கடனை பற்றி. கடன் சுமை இருக்கின்றது, அது பெரும் கவலை தரக்கூடிய விஷயம். உண்மையிலேயே அது என்ன செய்யுதுங்க, இன்னைக்கு நாம் பார்க்கணும். கடன் பட்டவர் என்ன செய்யறார், அவர் படக்கூடிய பாட்டை நம்ம வார்த்தையால சொல்ல முடியாது. ஒரு தடவை அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வரார். யா ரசூலல்லாஹ், நான் கடனும் கவலையும் எனக்கு கடனும் கவலையும் மிக அதிகமாக என்னை வாட்டி வதைக்கின்றன, என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை யா ரசூலல்லாஹ், கடனால் நான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் என்று மனம் நொந்து என்ன செய்யறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த கோரிக்கை வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்திற்கும் வழிகாட்டக்கூடியவர். சொன்னாங்க, தோழரே, நான் சில கலிமாக்களை கொண்டு உங்களுக்கு நான் சில துவாக்களை கற்றுக் கொடுக்கின்றேன், இவைகளை நீங்கள் ஓதி வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் விரைவிலே அல்லாஹ் உங்களுடைய கடனையும் கவலைகளையும் போக்குவான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். சொல்லிட்டு அந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைன் வ கஹ்ரிர் ரிஜால். இந்த துவாவுடைய பொருள் என்னங்க? யா அல்லாஹ், கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன், இயலாமையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன், கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன், அதிகரிக்கக்கூடிய கடனிலிருந்து உன்னிடம் யா அல்லாஹ் நான் பாதுகாவல் தேடுகின்றேன், மனிதர்களின் ஆதிக்கத்தை விட்டும். கடன் அதிகமாயிட்டா என்ன செய்வாங்க, மனிதர்கள் அவன் மீது ஆதிக்கம் செய்வார்கள். ஒரு காலத்துல இந்த மனிதர் எல்லோரின் மீது ஆதிக்கம் செய்து கொண்டிருப்பான். கடன் அதிகமாகிவிட்டால் எல்லா மனிதர்களும் அவன் மீது ஆதிக்கம் செய்வார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், மனிதர்களின் ஆதிக்கத்தை என் மீது செலுத்துவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற இந்த துஆ, இந்த பொருள் கொண்ட இந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த சஹாபி சொல்றாரு, கொஞ்ச நாள் இந்த துவாவை ஓதிக்கிட்டே வராரு.
ஓதிட்டு நீண்ட நாள் கழிச்சு சொல்கின்றார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த துவாவை நான் தொடர்படியாக ஓதி வந்தேன். அதனால் அல்லாஹு தஆலா என்னுடைய கடன்களை நீக்கினான், என்னுடைய கவலையை போக்கினான் என்பதாக அந்த சஹாபி சொல்லுகின்றார். இன்ஷா அல்லாஹ் நம்மிலும் அந்த துவாவை ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை ஒவ்வொருவரும் எழுதி வைத்துக் கொண்டு மனப்பாடம் செய்து ஒவ்வொரு தொழுகையிலையும் காலையிலும் மாலையிலும் நாம் மீண்டும் மீண்டும் ஓதி நம்முடைய எல்லா விதமான கடன்களையும் தீர்ப்பதற்கான முயற்சிகளை என்ன செய்யுதுங்க, மேற்கொள்ளணும். அந்த துவா கூட வெளியில என்ன செய்யுங்க, போர்டில் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதுவோம். அப்போ இந்த கடனை கொண்டு இந்த உலகத்திலும் மறுமையிலும் நிறைய இழப்புகள் இருக்கின்றது. ஒன்று ரெண்டு இழப்புகள். இதனால மனிதன் உலகத்துல நிம்மதி இழக்கிறான், குடும்பத்தை இழக்கிறான், மானத்தை இழக்கிறான், மரியாதை இழக்கிறான், பலவிதமான இழப்புகளை சந்திக்கின்றான். ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த உலகத்திலும் கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் போறான். அதோடு முடிஞ்சுதான்? இல்லை இல்லை. மறுமையிலே இதைவிட கடுமையான அவனுக்கு நெருக்கடிகள் இருக்கின்றது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல ஒண்ணுதான், அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற முடியாது. எந்த அளவிற்கு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஷஹீத் இருக்கின்றாரே, அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். ஷஹீது யாருங்க? சாதாரண அவரா? இஸ்லாத்துல ஷஹீதுடைய அந்தஸ்து எவ்வளவு பெரிய அந்தஸ்து! அல்லாஹ்விற்காக, தீனுக்காக, மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவர் அவர்தான் ஷஹீத். அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், கடனை தவிர என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஜனாசா ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களா, இவருக்கு கடன் ஏதாவது இருக்கா, நிறைவேற்றப்படாத கடன் இருக்கின்றதா என்று கேட்பார்களாம். அப்படி யாராவது இருக்கின்றது என்று சொன்னால் யாரும் முன் வராத வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய மாட்டாருங்க, அவங்க தொலை வைக்க மாட்டாங்க. யாராவது முன் வராங்க, யார் ரசூலுல்லாஹ் அந்த கடனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், நான் என்ன செய்கிறேன், அதை நிறைவேற்றுவதற்கு நான் அதை பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று யாராவது சொன்னால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவார்கள். அந்த மாதிரி அபூ கதாதா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தோழருக்கு என்ன ஜனாசா தொழ வைக்க வேண்டியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே வரும் பொழுது இவருக்கு கடன் இருக்கின்றது. அப்போ அபூ கதாதா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில வந்து யா ரசூலுல்லாஹ், அந்த கடனை நான் நிறைவேற்றி விட்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா, அந்த மனிதருடைய அந்த தோல்ல இருக்க பாரத்தை நீங்க இறக்கி வச்சீங்க, இல்லைன்னு சொன்னா அந்த மனிதருக்கு ஆகிரத்து முழுக்க என்ன செய்துங்க, வறுமையிலும் கபர் மன்னரை வாழ்க்கையும் மிகப்பெரிய சிரமமாயிட்டு. அப்ப என்ன செஞ்சீங்க, அவருக்கு அவருடைய பாரத்தை நீங்க இறக்கி வச்சீங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் இன்றைக்கு என்ன செய்யப்படும் அந்த நடைமுறை இருக்குது, இருக்கணும். ஏன்னு சொன்னா நாம இந்த உலகத்தோடு அனுப்பி வைக்கிறது இல்லை.
அவருடைய மறுமை வாழ்க்கை சிறப்பா இருக்கணும். நாம உண்மையிலேயே அவர் மீது பிரிய வச்சிருந்தோம்னு சொன்னா கேட்கணும். ஜனாசா தொழுகையின் போது இவர் யாராவது இவருக்கு கடன் கொடுக்க வேண்டியது, வாங்க வேண்டியது, கொடுக்கல் வாங்கல் இருக்கின்றதா, அதை நிறைவேற்றுவதற்கு யாரையாவது ஒருவரை நியமனம் செய்ய வேண்டும் என்பது நபியுடைய முறை. எனவேதான் இன்றைக்கும் அதை சில இடங்களில் என்ன செய்யப்படுதுங்க, கடைபிடிக்கப்படுகின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கடன் மிகப்பெரிய பாரதூரமான விஷயம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை முஹம்மது இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை நோக்கி பார்க்கின்றார். அப்படியே கீழே குனிஞ்சிட்டு தன்னுடைய நெற்றியில கையை வைத்துக் கொண்டு, அல்லாஹ் சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய கடுமையான சட்டங்கள் இறக்கப்பட்டிருக்கின்றது எனக்கு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உட்கார்ந்திருந்த தோழர்கள்லாம் கேட்கறதுக்கு பயந்துகிட்டு, என்ன ஏதோ கடுமையான சட்டம் இறங்கி இருக்கு போல இருக்கு, கேட்கறதுக்கு பயந்துட்டு அப்ப கேட்கல சஹாபா. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முகம் மாறுதலை பார்த்து ஏதோ மிக கடுமையான சட்டம் இறங்கி இருக்கின்ற போலக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அமைதியா இருந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சில தோழர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நேற்றைய தினம் நீங்கள் கடுமையான சட்டம் எனக்கு இறக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னீர்களே, அது என்ன சட்டம் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாருங்க, ஒரு மனிதர் இருக்கின்றார், அவர் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்கின்றார். பத்ருடைய போர்க்களத்துல கலந்து கொண்டு, பத்ருடைய போர்க்களம் தான் மிக உயர்தரமான போர்க்களம், அந்த பத்ருடைய போர்க்களத்துல கலந்து கொள்கின்றார். கலந்து கொண்டு ஷஹீதாகின்றார். என்ன செய்றாருங்க? போர்க்களத்துல கலந்து கொண்டு ஷஹீதாகின்றார். மீண்டும் அல்லாஹ் அவருக்கு உயிரை கொடுத்து மீண்டும் அவர் போரில் கலந்து கொண்டு மீண்டும் ஷஹீதாகின்றார். இரண்டாவது தடவை. மூன்றாவது தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்து மீண்டும் அவர் ஷஹீதாகின்றார். என்றாலும் கூட இவை இப்படி செய்தாலும் கூட இவர் சுவனத்திலே நுழைய முடியாது, கடனை அவர் நிறைவேற்றாத வரை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாருங்க, எவ்வளவு கடுமையான சட்டங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மின் மீது நிறைய இரக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சமூகத்தின் மீது, இந்த உம்மத்தின் மீது, இந்த உம்மத் எங்கேயும் போய் வறுமையில மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக நிறைய வழிகளை காட்டியிருக்கின்றார்கள். இந்த உலகத்திலும் நிம்மதியாக வாழ்வதற்காக நிறைய பல வழிகளை காட்டியிருக்கின்றார்கள். எனவே அந்த வழிகளில் நாம் சிறந்த வழிகளை நாம் என்ன செய்யறதுங்க, எடுத்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நாமே சிக்கின்றோம். இன்னைக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா, கடன்களை கூவி கூவி அழைக்கின்றார்கள். நாம் என்ன செய்யறோங்க, அதுல போய் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற அந்த சிந்தனை என்ன செய்யுதுங்க, எல்லோருடைய உள்ளத்திலும் தலையில அப்படியே உட்கார்ந்துச்சு. நம்ம என்ன செய்யணுங்க, எல்லோரையும் மாதிரியும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும். கார்ல போகணும், பைக்கில் உயர்தரமான பைக்கில் போகணும், பெரிய வீட்டில் இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலானோட நிலைமை என்னன்னு சொன்னா, வசிக்கக்கூடிய வீடாக இருக்கட்டும், ஓட்டக்கூடிய வாகனமாக இருக்கட்டும், யூஸ் பண்ணக்கூடிய மொபைலாக இருக்கட்டும், எதுவுமே தனக்கு சொந்தமானது அல்ல. எதுவுமே யாருக்கு சொந்தமானது? ஏதோ ஒரு கம்பெனிக்காரனுக்கு சொந்தமானது. ஏதோ அவன் என்ன செய்யறாங்க, நமக்கு கடனாக கொடுத்திருக்கிறான். அந்த கடன் எந்த அளவுக்குன்னு சொன்னா முடியவே மாட்டேங்குது. எது வரைக்கும் முடியலைங்க, மௌத்தாகிவிட்டாலும் அவருடைய வாரிசுகளும் தொடர வேண்டும் என்ற மிக மோசமான ஒரு நிலையை இன்றைக்கு என்ன செய்துங்க நம்முடைய சமுதாயம் சந்தித்து கொண்டு வருகின்றது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி இந்த கடனுடைய பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு கடுமை காட்டியிருக்கின்றார்களோ, கடன் கொடுப்பதை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு நிறைய சொல்லியிருக்கின்றார். சொன்னாங்க, ஒரு தடவை நீங்கள் தான தர்மங்கள் கொடுப்பதிலே ஒரு நன்மை இருக்கின்று சொன்னால், நீங்கள் கடன் வழங்கினால் அதை விட அதிகமான நன்மையை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொன்னார். தான தர்மங்கள் நாம கொடுக்குறோங்க, அதை விட நாம கடன் வழங்குகின்றமே, அவருக்கு தேவையான நேரத்துல, கஷ்டமான நேரத்துல நீங்கள் கடன் வழங்கினால் அதற்கு நீங்கள் அதிகமான நன்மைகளை பெறுவீர்கள் என்பதாக அதை பற்றிய சிறப்பான பல விஷயங்களையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொருவர்களும் நாம் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்ச வேண்டும், அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ், என்னை விட்டும் கடனை விட்டும் கவலைகள் விட்டு நீ பாதுகாப்பாயாக என்ற அந்த துஆவை நாம் என்ன செய்யறதுங்க, மீண்டும் மீண்டும் ஓத வேண்டும். ஓதி அல்லாஹ்விடத்திலே பொருத்தத்திற்குரிய வாழ்க்கையாக நாம் அல்லாஹ்விடத்தை நம்ம கேட்க கேட்க, இந்த சாமி சொன்னார் இல்லையா, யா ரசூலல்லாஹ், நான் அந்த துவாவை ஓதி ஓதி நான் என்ன செஞ்சேன், எல்லா விதமான கவலையை விட்டும் கடனை விட்டு நான் பாதுகாப்பு பெற்றேன் என்ற அந்த துவாவை நாமும் மீண்டும் மீண்டும் ஓத வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கடன் இல்லாத வாழ்க்கை, கவலை இல்லாத வாழ்க்கை, இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது அல்லாஹ்விற்கு பொருத்தமான கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து விட்டு செல்லக்கூடிய நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் தஆலா இது போன்ற சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான நல்லதொரு தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.